அது வானத்து மேல பலான் அது ஓடத்து மேல வந்தாடுது தேடுது உன்ன ஒய்யா ஒய் அது என்ன ஒய். பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போகும். எல்லாம் அது வானத்து மேல பலான் அது ஓடத்து மேல வந்தாடுது தேடுது உன்ன ஒய்யா ஒய் அது என்ன ஒய். ஓடுற நரியில ஒரு நரி கள்ள நரிதான் அச்சும் அச்சும், இங்கு ஆடுற நரியில பல நரி குள்ள நரிதான். ஆ ஓடுற நரியில ஒரு நரி கள்ள நரிதான், இங்கு ஆடுற நரியில பல நரி குள்ள நரிதான். பொண்ணுக்கும் பொண்ணுக்கும் அடிதடிதான், மண்ணுக்கும் போகிற உலகத்திலே பசிக்குது பசிக்குது செந்தமிழு என்ன பசி அது தீர்ந்திடுமா. அடியாத்தாடி நான் கூட்டாளி ஓ பாட்டாளி. நிலா அது வானத்து மேல பலான் அது ஓடத்து மேல வந்தாடுது தேடுது உன்ன ஒய்யா ஒய் அது என்ன ஒய். துடிக்கிற ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன் அச்சும் அச்சும், விசிலடிக்கிற கூட்டத்தை தரையில ஆடி இருக்கேன். அக துடிக்கிற ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன் அச்சும் அச்சும், விசிலடிக்கிற கூட்டத்தை தரையில பார்த்திருக்கேன். காட்டுல மேட்டுல உழைச்சவனா ஆடிட பாடிட வேண்டாமா, வறுமையும் கொடுமையும் பார்த்தவன் தான் உன் உடுமையில வறுமையும் வேண்டாமா. அடியாத்தாளி நான் கூட்டாளி நோ பாட்டாளி. நிலா அது வானத்து மேல பலான் அது ஓடத்து மேல வந்தாடுது தேடுது உன்ன ஒய்யா ஒய் அது என்ன ஒய். பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போகும். நிலா அது வானத்து மேல பலான் அது ஓடத்து மேல.